அனைவருக்கும் மதிய வணக்கம். நம்ம தோட்ட பூக்கள், காய்கறிகள், கீரைகள், பழங்கள் எல்லாமே வந்து நல்ல க்ரோத்தாக இருக்கிறதுக்கு முதல் ஸ்டெப்பு இதுதாங்க. இன்றைக்கி தோட்டக்கார பையனை வர சொல்லி ஃபுல்லாக நம்ம வந்து என்ன
அக்கா
அந்த பக்கம் அந்த அந்த சைட்லேருந்தே போட்டு வாம்மா.
பண்ணியிருக்கோன்னு பாருங்கள். இந்த பக்கெட் முழுவதும் உரங்கள் தான். இது மாதிரி நம்ம மூணு பக்கெட் வாங்கியிருந்தோம்.
இது போட்டாக்கா ஆ
ஒரு பக்கெட் விலை இரநூறுபா. அதுக்கப்புறமா வந்து அவங்களே சொல்லியிருந்தாங்க, சில உரங்கள்லாம்
ம் போடுமா.
நல்லா இருக்கும் மண்ணு
மஞ்சத்தூள் மிக்ஸ் பண்ணி
ம்
நம்மகிட்டலாம் சூப்பராக வரும்.
போட்டால் நல்லா வளர்ச்சி இருக்கும்னு. சரி ட்ரை பண்ணுவோன்னு அதையும் இன்றைக்கி செஞ்சுட்டேன்.
நல்லா வந்தால் நான் ஏன் தோட்ட கடைக்கு போக போகிறேன்?
ஆ
உங்கள்கிட்ட தான் வாங்க போகிறேன். ரெகுலராக உன்கிட்ட வாங்கிட்டு இருக்கேன். கிட்டத்தட்ட ரெண்டு வருஷமாக வாங்கிட்டு இருக்கேன்.
இது செடி தானேக்கா?
ஆ பால் இல்லையே அது.
ஆ சரிக்கா. ஒரு ஒரு கை போட்டாலும் போதும், செடி நல்லா வரும்.
ம் இதில் கொஞ்சம் நிறையா போடுமா, ஏன்னா மண்ணே இல்லை இதில்.
ஆ
சோளக்கருது.
இப்போ தள்ளிக்கா, அப்படி வந்துருக்கா போடுறேன். நீ வாங்கினா கூட போயிடுவோம், உடனே பிரச்சனை இல்லைக்கா.
ஆ இந்த மல்லிப்பூ நித்திய மல்லிக்கு நிறையா போடுமா.
ஆ ஆ
நல்லா பூத்துக்கிட்டு இருந்தா எனக்கு கொஞ்சம் கம்மியாக இருக்குது பூக்கள்.
அதை எருவு தான் கம்மியாகிட்டு இருக்குது.
ம் ஒரு பக்கெட் வேணும் எனக்கு. நான் சொன்னேன்ல தொடி செட்டு சி தொட்டிக்கு வேணும்னு.
இல்லை இதில் நிறைய மீறுங்கா அக்கா.
மீறாதுமா, எனக்கு அதை அரை தொட்டியாவது கொடுத்துரு.
ஆ சரி.
ஏன்னா எனக்கு இது உள்ள பால்கனியில் வைக்கிறதுக்கு. பால்கனிலையும் போடணும்ல, இங்கே மட்டும் போட்டால் பத்தாது இல்லை.
ம் ஓகேங்கா,
அந்த பக்கம் லைனாக அது பாருங்க, கொய்யா மரம்லாம் நிறைய போடுமா.
போதுமாக்கா? அக்கா
அதுவும் லைனாக இருக்குமா போடு.
இது கூடவா?
ஆமாம், இங்கேயே கொய்யாவே நாலு இருக்குது பாரு. அப்படியே நெல்லிக்காய் செடிக்கு இதெல்லாம் நிறையா போடு. பிஞ்சு இருக்கலாம் நிறையா போடு.
கொஞ்சம் நிறைய போடுறேன் தான். போடுங்க போடுங்க. போதுமாக்கா?
அந்த சைடுமா அதை பாரு, நெல்லிக்காய் செடி, முருங்கை மரம் பொழுது.
ம் அது போட்டுட்டு வாக்கா போகலாம்.
இன்றைக்கி காலை வேலை இதுதாங்க. காலையிலேயே மாடிக்கு வந்துட்டேன். நம்ம எப்போயுமே செடி வாங்குறவங்க மாட்டு வண்டியில் உரங்களும் செடிங்களும் எடுத்துகிட்டு வருவாங்க. அவங்கக்கிட்ட கிடைக்கலனா தான் நர்சரியில் நான் போய் வாங்கிட்டு வருவேன். அந்த தம்பி வந்து மேலே எல்லா வேலையும் எனக்கு செஞ்சு கொடுத்துட்டு போயிட்டாங்க. உரங்கள் வச்சுருந்தாங்க இன்றைக்கி. வேறு ஒரு உரங்கள் இல்லைங்க, மாட்டு சாணம் தாங்க. காய வச்ச மாட்டு சாணம். அதை வந்து நம்ம தொட்டியில் எல்லாருக்கும் கொடுப்பாங்க, நமக்கு பக்கெட்டில் கொடுப்பாங்க. எப்போவுமே அந்த அளவு வச்சுக்குவாங்க அவங்க. அந்த பக்கெட்டில் ஒரு மூணு பக்கெட் வாங்கி எல்லா செடிகளுக்கும் போட்டிருந்தேன். அப்படியே இன்றைக்கி ஒரு எக்ஸ்ட்ரா உரம், அது என்னென்னு எனக்கு காட்டக்கூட இல்லை அவங்க. அந்த உரத்தில் கொஞ்சம் மஞ்சத்தூள் வச்சு ஃபுல்லாக போட்டிருக்காங்க. ஒவ்வொரு செடிங்களும் கீழே கேட்டால் செடிங்களோட வந்து வேர் நல்லா வளர்ச்சி வரும்னு சொல்லி நம்ம ட்ரை பண்ணி பார்ப்போம். நம்ம கொடுக்குற உரங்களே சூப்பராக ரிசல்ட் கொடுத்துட்டு இருந்தாங்க. சரி காலையில் அவங்க வந்து நான் வைக்கிறேன் வாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. சரி ஒரு தடவை அவங்களுக்கும் சான்ஸ் கொடுப்போமேன்னு கொடுத்துருந்தேன். பாருங்கள், ஒரே கிளையில எவ்வளோ கத்திரி பிஞ்சுகள் அப்படியே கொத்து கொத்தா. அதே மாதிரி நம்ம காஷ்மீர் ரோஸு செம்ம பூக்கள்ங்க.
அப்படியே பாருங்கள், நம்ம செடியோட வளர்ச்சியை ஒரு பார்வை பார்த்துடலாம். Thank you all. Support பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம நர்சரியில் போய் வாங்குறத விட இந்த மாதிரி வீட்டுக்கிட்ட வர வாங்குறவங்கக்கிட்ட வாங்கும்பொழுது அவங்களுக்கும் ஒரு சந்தோஷம் இருக்கும். நர்சரியில் நிறைய பேர் போய் வாங்குவாங்க. இவங்களுக்கெல்லாம் நம்மளை மாதிரி சிலர் வாங்குறது தான் இவங்களுக்கு. அதனால் அவங்களுக்கும் நீங்கள் ஹெல்ப் பண்ணுற விதமாக வந்தால் வாங்குங்க. Thank you all.